ஓகே கைஸ், இப்போ சாமிக்கு படைக்க வேண்டிய பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு.
பாருங்க கைஸ், மாடை வந்து குளிப்பாடுறதுக்காக வந்து ஆற்றுக்கு பிடிச்சிட்டு போயிருக்காங்க நம்ம தம்பி. 9 கன்று போட்டிருக்காது, சூப்பர்ரா. ஏய் வருமாடா, உள்ள வருமா? பயப்படாத, தண்ணிக்குள்ள வருமா? வருமா? ஏய் ரொம்ப ஆழத்துல எடுத்து விட்டுறாதீங்களா, பாவம். வெளியே வந்துருமா? நீச்சல் தெரியுமா அதுக்கு?
நாலு கால் நீயும்
ஏய் என்னப்பா ஆச்சரியமா இருக்குதா, போதா உள்ள?
நீ பார்க்கல, நம்ம எல்லாம் மாடும் குற்றம் குற்றம் பண்ணி பார்க்கல.
டேய் கச்சா இவன் ஓட்டி அது அவனை இழுத்தும் போதுடா. அது இப்போ என்ன பண்ண, நடக்குமா நீச்சல் அடிக்குமா அது?
நீச்சல் அடிக்கும், அப்படியே நீ வரும் வரும் பாரு, மறுபடியும் ஓட்டினா போகும். தண்ணி அடிச்சா பழையிடும்.
ஆ
அப்படியே தூக்கி போடுறான், அப்படியே திருப்பி போடுறேன், அப்படியே திருப்பி திருப்பி போடுறேன்.
ஏய் செம்ம ஜாலியாக இருக்கு, என்ஜாய் பண்ணுதுடா அது. செலப்ரேஷனில் வந்து அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மூங்கிலுக்கு வந்து செம்மண் கலர் மற்றும் வெள்ளை கலர் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் கலர். இந்த மாட்டுப் பொங்கல்னாலே வந்து இந்த மூங்கிலுக்கு அடிக்கக்கூடிய ஸ்டாண்டர்ட் கலர் இதுதான். நாம வாரன்னு சொல்லக்கூடிய கொம்பை வந்து தூக்க போகிறாங்க. செம்மையாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இதுதான் வந்து பாரம்பரியமாக கிராமத்தில் விவசாயிங்க மாட்டுப்பொங்கல் செலிப்ரேட் பண்ணுற விதம். ஓகே கைஸ், ஸோ மூங்கில் வாரையை வந்து தூக்கிட்டு போகிறாங்க. ஆல்ரெடி வெட்டி வச்சிருக்கிற குழிக்குள்ளே வந்து இதை நட போகிறாங்க. Super super.
எப்படியா?
ஓகே கைஸ், இப்போ பாருங்கள், இவங்கெல்லாம் வந்து கலர்ஃபுல்லாக ரெடி ஆகிட்டாங்க பாருங்கள். பாருங்கள், ஒரு ஒருத்தராக பாருங்கள். கழுத்தில் மாலை, பார்க்கறத பார்த்தாலே கொஞ்சம் பயமாக தான் இருக்குது எனக்கு. பாருங்கள், எல்லாருமே பாருங்கள், சுற்றி மாசாக வந்து கலர்ஃபுல்லாக ரெடியாக இருக்காங்க.
ஓகே கைஸ், ஸோ சாமி கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் வந்து பரிமாறத்துக்காக வந்து சாப்பாடெல்லாம் பாருங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ நம்மளும் வந்து கண்டிப்பாக சாப்பிட்டு தான் போவோம். பாருங்கள், பல வெரைட்டி இருக்குது. ஸோ இவங்க வந்து இந்த மாட்டுப்பொங்கல் செலப்ரேஷனுக்காக எவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. ஸோ கொஞ்சம் கூட வந்து காலையிலேருந்து வந்து சலிக்காமல் எவ்வளோ வேலை பார்த்துட்ருக்காங்க அப்படின்னு பாருங்கள். ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய தமிழோட பாரம்பரியமான மாட்டுப்பொங்கல். இந்த லொக்கேஷன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சுற்றியும் வந்து ஒரே தென்னை மரம், வயல்வெளி, அதுக்கு இடையில வந்து இப்படி ஒரு நிகழ்வு. ஓகே கைஸ், ஸோ பொங்கலுக்கு எல்லாமே ரெடி ஆகிட்டாங்க. செலிப்ரேட் பண்ணுறதுக்கு வந்து எல்லாமே ரெடி ஆகிட்டாங்க. ஸோ நம்மளும் ரெடி ஆகிட்டோம். பாருங்கள், மக்கள் கூட்டம் வந்து எல்லாமே இவங்களோட மொத்தமாக எல்லாமே சொந்தக்காரங்கன்னு சொல்கிறாங்க. ப்ளஸ் வந்து அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க, ஊர்க்காரங்க. ஸோ பாருங்கள், எல்லாம் ஒரு டீமாக எப்படி சப்போர்ட் பண்ணி ஒரு பொங்கலை வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். நம்ம என்னோட சிட்டியில் வந்து பக்கத்து வீட்டுக்காரங்க கூட பேச மாட்டோம். ஏன்னா இங்கே அப்படி கிடையாது பாருங்கள். அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி மற்றும் உறவினர்கள்லாம் சேர்ந்து வந்து பொங்கல் வந்து எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்க பாருங்கள். ஸோ இங்கே மனிதர்கள் மட்டும் இல்லை, பின்னாடி இருக்காங்க பாருங்கள், இவங்களுக்காக தான் இது நடக்குது. ஓகே கைஸ், பூஜை ரெடி ஆயிடுச்சு. சுற்றி பாருங்கள், எல்லாமே வந்து இவங்களுடைய சொந்தக்காரங்க.
கர்ப்பத்துக்கு நம்புற, கர்ப்பத்துக்கு நம்புற.
திறமல்ல.
போது வாயா.
ஓகே கைஸ், ஸோ இந்த செலிப்ரேஷனோட நெக்ஸ்ட் ஈவெண்ட் வந்து போயிட்டுருக்கு.
இவ்வளோ பக்கத்துல வச்சுட்டாங்க.
ஓ ஓ ஏதோ ஒன்று சொல்கிறாங்க பாருங்க. பாருங்க, இந்த மாடுகளையும் இந்த பட்டி வச்சிருக்காங்க இல்லையா, மூங்கில் கொம்புலாம். ஸோ இதை சுற்றி வந்து தை மாதம் மாடுங்க ஒன்று பொலியோ பொலியோன்னு ஒரு ஸ்லோகத்தை சொல்லிக்கிட்டு சுற்றி அந்த அந்த பானையில் இருக்கக்கூடிய தண்ணியை வந்து வாரி இறச்சிக்கிட்டு வராங்க.
தை மாசம்
ஸோ பார்க்கவே கொஞ்சம் கண்ணுக்குள்ள காட்சியாக தான் இருக்குது. உண்மையிலே வந்து இவங்க தாங்க உண்மையான விவசாயிங்க.
நம்பர் புழுதி கிளம்புறாருப்பா, பரவாயில்ல, சரிங்க இருப்பா.
பாருங்க, இன்னும் பின்னாடிலாம் பாருங்க, இன்னும் கூட்டம் வந்துட்டே தான் இருக்கு.
ஏய் தாத்தா, பூச்சி தாத்தா, சீக்கிரம் முன்னாடி போ. ஏய் போடா, முன்னாடி போடா, முன்னாடி போடா, போடா.
மூணு சுற்றி சுற்றி வராங்க.
மாமா மாமா சீக்கிரம் போ
பொங்கலோ பொங்கலே, நம்மளை கூட சேர்ந்து சொல்லலாம் வாங்க, பொங்கலோ பொங்கல்.
போலாமா? ரைட் ரைட் போ.
இவர் வந்து விவசாயம் மட்டும் இல்லை, இவர் அரசியல்வாதியும் கூட. இருந்தாலும் வந்து எந்த ஒரு தலகணமும் இல்லாமல் இந்த மாட்டுப் பொங்கல் வந்து எப்படி சிறப்பாக செலிப்ரேட் பண்ணுறான்னு பாருங்க. ஓகே, மூணு சுற்றி சுற்றி வந்துட்டாங்க, முடிஞ்சது. ஸோ அடுத்து என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, பார்க்கலாம் வாங்க. ஓ, பூஜை பண்ண போகிறாங்க இப்போது.
அனைத்து ஊர் பொதுமக்களும் நம்பர் விட்டு வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இவங்க எல்லா விஷயமும் வந்து நல்ல நேரம் பார்த்து தான் பண்ணுறாங்க. ஸோ காலையில் வந்து பொங்க பானை வைக்கிறதுலேருந்து ஈவினிங் சாமி கும்பிட்ற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நேரம் பார்த்து தான் செய்கிறாங்க.
சீரும் சிறப்புடன் நடத்தி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். பூஜை சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
நீங்களும் அப்படிதானே பண்ணீங்க? நீ
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணிட்டு இருக்காங்க.
மச்சான் டேய் யஸ்வந்த் வாடா வாடா.
ஸோ இங்கே வந்து இவங்களோட முன்னோர்களோட ஃபோட்டோ வச்சு இதோட சேர்ந்து வந்து வழிபடுறாங்க. ஸோ அடுத்து எல்லாரையும் வந்து சாமி கும்பிடுற மாதிரி சொல்கிறாங்க.
திருநாவுக்கரசு எங்கிருந்தாலும் ஸ்டேஜ் அருகே வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
சாமி வந்து கும்பிடுறாங்க பாருங்க. ஸோ எவ்வளோ பேர் பாருங்களேன், இந்த பசுக்களுக்காகவும் இந்த காளைகளுக்காகவும் வந்து ஆடுகளுக்காகவும் வந்து எவ்வளோ பேர் வந்து இவங்களுடைய உறவுகள்லாம் சேர்ந்து பார்க்கறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இது திருவிழா மாதிரி இருக்குது. ஒன் டே ஃபுல்லாக நம்மளும் வந்து இவங்க கூட தான் வந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நேரம் எவ்வளோ ஆனாலும் பரவாயில்ல, ஏன்னா இதை பார்க்கறதுக்கு நமக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்ன இவங்க பாருங்க. ஸோ ஸ்பெஷலாக எதுக்கு ட்ரெஸ் எடுத்தீங்களா நீங்களா? அப்படியா? பாருங்க தம்பி பாருங்க, நெக்ஸ்ட் ஹீரோ மாதிரி இருக்கான் பாருங்க.
அவருக்கு கல்யாணம் ஆகுமா? அவருக்கு கல்யாணம் ஆகுமா?
இங்க பாருங்க, எல்லாரும் ஒரே மாதிரி எடுத்திருக்காங்க. ஷர்ட்ஸ்லாம் பாருங்க, எல்லாருமே ஒரே யூனிஃபார்மா எடுத்திருக்காங்க போல இருக்கு. இந்த குடும்பத்தோட ஆணி வரையும் வந்து பாருங்க, இவர் தான் பாத்துங்க.
அவருக்கு கல்யாணம் ஆகி 10 பசங்க.
இவர் சொல்லி கொடுத்ததுதான் வந்து இவங்க பசங்க எல்லாம் பண்றாங்க. ஸோ அதுக்கடுத்து அவங்க பசங்க எல்லாம் இவங்க பேர பசங்க வரைக்கும் வந்து இந்த செலிப்ரேஷன் வந்து வழி வழியா வந்து கொண்டாடிட்டு வராங்க.